Hi, welcome to Madras Kudumbham. உறவுகளே வணக்கம். இன்று நாம் ஒரு ஆயிரம் வருட பழமை வாய்ந்த சக்தி அம்மன் ஸ்ரீ முப்பாத்தம்மன் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இது எங்கே இருக்குன்னா, ஜன நடமாட்டம் நிறைந்த பகுதியான டி நகர் பஸ் நிலையத்திலிருந்து ரொம்ப அருகில் இருக்குது. மாம்பலம் ரயில் நிலையத்திலிருந்தும் ரொம்ப பக்கம். ட்ரெயினில் போனால் மாம்பழத்தில் இறங்கணும், பஸ்ஸில் போனால் டி நகர் பஸ் ஸ்டாண்டு. இதில் வந்து உஸ்மான் ரோட்டில் ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமம் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ரோடு. இந்த ரோடு போர்டு பேர் வந்து மகாராஜபுரம் சந்தான சாலை. இந்த ஏரியா பேர் வந்து பார்த்தசாரதிபுரம். அது உள்ளே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாவே இந்த கோயில் வந்து தெரியும். இது வந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயிலில் வந்து அந்த காலத்தில், இப்போது வந்து இவ்வளோ ஜன நடமாட்டமாக இருக்குது. அந்த காலத்தில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு விளைச்சல் நிலம், விவசாய நிலமாக இருந்தது. இந்த நிலத்தில் வந்து வேப்ப மரம் அரச மரத்துக்கு நடுவில் வந்து ஒரு புற்று சுயம்பு சுயம்பாக வந்து வளர்ந்துருந்தது. இதை வந்து விவசாயிகள் எல்லாம் வந்து கும்பிட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த நிலப்பகுதி பூமியில் வந்து ஒரு சிலை ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க, அம்மன் சிலை. ரொம்ப ஆச்சரியப்பட்டு இந்த சிலையை நிறுவி அதே இடத்துல எல்லாம் நல்லா வந்து கும்பிட்டு வராங்க. கும்பிடும்போது இவங்களுக்கு வந்து முப்போகமும் நல்லா விளையுது, விளைச்சல் நிலம். அப்போ நெருப்புக்கு இடையில வச்சு இந்த அம்மனை வந்து இவங்க பூஜித்து வராங்க. முப்போகமும் நல்ல விளைச்சல் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ரொம்ப அம்மன் நல்லா வச்சிருக்கவே இதுக்கு வந்து முப்பாத்தம்மன் என்று பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இந்த அம்மன் தான் காவல் தெய்வமாகவும் எல்லை அம்மனாகவும் எல்லா மக்களை வந்து காத்து வந்திருக்காங்க. இந்த அம்மனை கும்பிட்றவங்க எப்பவும் இளமையாக இருப்பாங்கன்றது இங்கே சொல்லப்படுது. இங்கே பக்தர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைங்கள நூற்றி எட்டு முறை வலம் வந்து இங்கே தரிசனம் பண்ணுறாங்க. இதனால் வந்து இவங்க வேண்டுதலெல்லாம் நிறைவேன்றது நிறைவேறுன்றது இவங்க ஐதீகம். கோயில் இடதுபுறம் போனதுமே கணபதி கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து உப்பு முன்னாடி நின்று நம்ம தலையை சுற்றி இடது பக்கம் நாலு முறையும் வலது பக்கம் நாலு முறையும் சுற்றி இறக்கி இங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த தொட்டியில் போட்டுருவாங்க. இதனால் வந்து நம்ம திருஷ்டிகள்லாம் கழியும்ன்றது ஒரு ஐதீகம். அடுத்து நாகத்தம்மன் கோயில் இருக்குது. சுற்றி நாகதேவதைகளை எல்லாம் சேர்ந்து இருக்காங்க. விநாயகரை நாம் தரிசித்தமோ தரிசித்து நாகதேவதைகளை நம்ம நாகதோஷம் இருந்தால் இங்கே வந்து நாம் பூஜை செஞ்சால் நாகதோஷம் விலகுன்றது வந்து ஐதீகம். சுற்றி நாக தேவதைகள் இருக்குது. இங்கே வந்து இந்த நாக தேவதைக்கு வந்து இங்கே பால் எல்லாம் வாங்கி தராங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வந்து இங்கே மேலே கொட்டி விடுறாங்க. இந்த நாக தேவைகள் இந்த தோஷம் இருக்கிறவங்க இங்கே வந்து தோஷ பரிகாரம் செஞ்சுக்கிறது சிறப்பு. அடுத்து நாம் வந்தோம்னா அங்கே ஸ்ரீ வெங்கடாஜலபதி இருக்கார். விஷ்ணு துர்காதேவி அம்மா சன்னதி தனியாக இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து இந்த வேப்ப மரம் அந்த மரம்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. இப்போ மரங்க வந்து பக்கத்துலலாம் பில்டிங் வந்துருவே. இங்கே வந்து மரம் அடிவாரம் மட்டும் இருக்குது. அதில் வந்து தொட்டில் கட்டுறாங்க. இங்கே நாக நாக தேவதைகள்லாம் இருக்காங்க. சிவலிங்கம் ஒன்று இருக்குது. நந்தி தேவர் இருக்கார். இங்கே மரத்தில் வந்து தொட்டில் கட்டுறாங்க குழந்தை பாக்கியம் வேண்டி. இங்கே பாருங்கள், நிறைய தொட்டில் கட்டியிருக்காங்க மரத்துக்கு. இதுதான் அந்த காலத்தில் மரத்து இடம். இங்கே வேண்டிட்டு தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் கிடைக்குன்றது வந்து இங்கே ஐதீகம்.
இங்கு கருவறையில் வந்து சாந்தமும் கருணையும் பொங்க அமர்ந்த திருக்கோலத்தில் முப்பாத்தம்மன் காட்சி அளிக்கிறாங்க. இங்கு நம் மனதை ஒருநிலைப்படுத்தி அம்மனை வேண்டுது வேண்டுதல் வச்சா நம்ம வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. இங்கே அபிஷேகம்லாம் நடக்குது. இங்கே நம்ம வந்து போயிட்டு அபிஷேகம் இதெல்லாம் கொடுக்கலாம். இங்கே அடுத்து அம்மனுக்கு வந்து இங்கே முருகர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை திருமண கோலத்தில் இருக்காங்க. அடுத்து வந்தோம்னா ஐயப்பன் தனி சன்னதி இருக்குது. ஐயப்ப சாமன சாமி வந்து நம்ம தரிசிக்கலாம். அப்படியே பிரகாரத்தை நம்ம சுற்றி வரும்போது இங்கே ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருள் புரிகிறாரு. இந்த ஆஞ்சநேயரை நம்ம வலம் வந்ததுமே மேலே நல்ல வண்ண வண்ணங்களால் வந்து எல்லாம் சாமியும் வரைஞ்சிருக்காங்க. இது ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ ஆடி மாதன்றதில் இங்கே சிறப்பு. கடைசியாக நாம் வந்து நவகிரகங்கள் நவகிரகங்களை வந்து சுற்றி வருவோம். அடுத்து இந்த கோயிலில் சிறப்பு என்னன்னா, இப்போ ஆடி மாதத்தில் விசேஷ தினங்களில் வந்து நீங்கள் மாலை, எலுமிச்சம்பழம் மாலையை வந்து சாத்தி வேண்டுதல் வச்சா உங்களுக்கு எல்லாம் கை கொடுக்குற ஐதீகம். இங்கே வெள்ளி செவ்வாயில் வந்து திருமண தடை, குழந்தை பாக்கியம் வேண்டியும் இங்கே வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. இங்கே எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுறாங்க. இங்கே கோயிலுக்கு வந்து வளையல் மாலைகள் எல்லாம் வந்து வாங்கி தராங்க. ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் அருள் பெறணும். இங்கே போக முடியாமல் வெளியூரில் இருக்கிறவங்க இந்த ஃபோட்டோவை வச்சு நினச்சி நீங்கள் வேண்டிங்கன்னா உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறும். ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. டி நகர், சென்னை. வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.